திடீர்னு உங்கள் கேஸ் சிலிண்டர் தீர்ந்து போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த ஒரு இண்டக்ஷன் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்களால் என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆமாங்க, ரீசெண்டாக ஆன்லைனில் பெஸ்ட் ஆஃபரில் இந்த விகார்ட் பிராண்டில் இண்டக்ஷனை நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் அப்படின்னா நீங்கள் குக் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பாயில் பண்ணலாம், குக் பண்ணலாம், தோசை சுடலாம், சப்பாத்தி ஃப்ரை பண்ணலாம், மில்க் வாட்டர் சூடு பண்ணலாம், மேனுவல் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன் இதில் இருக்குது. முக்கியமாக இதுக்கு 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதோடைய பட்டன் டச் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதில் டிஸ்பிளேல டிஜிட்டல் டைமரும் இருக்குது, டெம்பரேச்சரும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இண்டக்ஷனில் நீங்கள் எது வச்சாலுமே சீக்கிரமாகவே இது ஹீட் ஆயிரும். உங்கள் டைம் வந்து ரொம்பவே சேவ் ஆகும். எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து ஆன்லைனில் 50லேருந்து 75% டிஸ்கவுண்ட் ஆஃபரில் போயிட்டுருக்கு. இது இப்போ லிமிட்டட் ஸ்டாக்கில் தான் இருக்குது. நிறைய பேர் இது வாங்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்டை உங்கள் ஸ்க்ரீனில் நான் டேக் பண்ணுறேன். மறக்காமல் இதை கிளிக் பண்ணுங்கள், பை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இண்டக்ஷனை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் அடுத்த வீடியோ என்ன போடலாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.